Hi everyone. Matara Weligama பிரதேச சபையிலே இன்று மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருந்தது. பிரதேச சபையின் முதலாவது கூட்டம் இன்று நடைபெற்ற நிலையில் தவிசாளரை தெரிவு செய்வதற்காக நடைபெற்ற கூட்டத்திலே என்பிபி உறுப்பினர்கள் இருவர் காணாமல் சென்றிருந்தனர். அவர்கள் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட நிலையிலே இந்த கூட்டத்தினை ஒத்திவைப்பதற்கும் தவிசாளரை தெரிவு செய்வதற்கான நாளை பிற்போடுவதற்குமான முரண்பாடான கருத்து பரிமாற்றங்களுக்கு மத்தியில் குழப்பம் ஏற்பட்டிருந்தது. இதனிடையிலே குண்டர்களையும் பயன்படுத்தி இங்கே குழப்பம் விளைவித்ததாக கூறப்படுகின்றது. இந்த செயற்பாடுகளை செய்தவராகவும் என்பிபி உறுப்பினர்களை கடத்திய அல்லது மறைத்து வைத்து நாடகம் ஆடியவராகவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்கம் இல்யாசே செயற்பட்டதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டு உண்மையா அல்லது என்பிபி கூறுவதை போன்று எஸ்ஜேபியினால் இந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டதா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற, அதாவது பிரதேச சபை, மாநகர சபை, நகர சபைகளுக்கான முதல்வர்கள் உட்பட உறுப்பினர்களின் பதவி பிரமாணம் முதலாவது கூட்டத்தொடர்கள் நடைபெற்று வருகின்றது. அதிலே சில இடங்களில் குழப்பங்களும் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றது. அதில் ஒன்றாக மாத்தறையிலே வெலிகம பிரதேச சபையிலே இன்று குழப்பம் ஏற்பட்டிருந்தது. அந்த குழப்பத்திற்கான பிரதானமான காரணம் தவிசாளரை தெரிவு செய்வதற்கான முதலாவது கூட்டம் நடைபெற்ற நிலையில் இந்த கூட்டத்திலே என்பிபி உறுப்பினர்கள் இருவர் காணாமல் சென்றதாக முறைப்பாடு செய்யப்பட்டது. கூட்டத்திற்கு சமூகம் அளிக்காத நிலையில் இவர்களை கடத்தி விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டிருந்தது. அஜித் பிரியந்த, கமலி மாலா என்ற இரண்டு என்பிபி உறுப்பினர்களை இவ்வாறு காணாமல் சென்றிருந்தனர். என்றாலும் இன்று மாலை இவர்கள் காலி உணவட்டுன கடற்பிரதேசத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தனர். என்றாலும் காலையில் இவர்களை கடத்தி இருப்பார்கள் என்றே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் இன்றைய கூட்டத்தை, தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டத்தை பிற்போடுமாறு குழப்பங்கள் நிலவியிருந்தது. இந்த குழப்பம் தொடர்பாக இரண்டு எதிர்மறை குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. வெலிகம என்பது பாராளுமன்ற உறுப்பினர் அர்கம் இல்யாசின் சொந்த பிரதேசமாக காணப்படுகின்றது. எனவே இந்த பிரதேசத்தை வெற்றி கொள்வதற்காக அர்கம் இல்யாசே தமது உறுப்பினர் இருவரை மறைத்து வைத்து இந்த நாடகம் ஆடியதாக எஸ்ஜேபி குற்றம் சாட்டியிருந்தது. என்றாலும் இதனை அர்கம் இல்யாசும் என்பிபியும் மறுத்திருந்தது. எனவே இவர்களை யார் கடத்தியது என்ற கேள்வி இதுவரைக்கும் தொடர்கின்றது. உண்மையில் கடத்தப்பட்டார்களா அல்லது மறைத்து வைக்கப்பட்டார்களா என்ற கேள்வி எழும்புகின்றது.
இதற்கான பிரதானமான காரணம் வெலிகம பிரதேச சபையிலே இருபத்தி இரண்டு என்பிபி உறுப்பினர்களும் எஸ்ஜேபி உட்பட எதிர்க்கட்சியை சேர்ந்த இருபத்தி இரண்டு உறுப்பினர்களும் காணப்படும் நிலையில் யார் தவிசாளர் என்ற கேள்வி எழும்புகின்றது. எனவே என்பிபிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் செல்லும் என்ற பயத்தில் என்பிபி இந்த செயற்பாட்டை செய்தார்களா என்ற கேள்வியை எஸ்ஜேபி எழுப்பியிருந்தது. அதே போன்று என்பிபி குறிப்பிடும் பொழுது என்பிபிக்கு தவிசாளர் கிடைத்துவிடும் என்ற பயத்திலேயே எஸ்ஜேபி உறுப்பினர்களால் இவர்கள் கடத்தப்பட்டிருக்கலாம் என்று குற்றம் சாட்டப்படுகின்றது. எனவே இதை யார் செய்திருந்தாலும் மூன்றாம் தர கேவலமான அரசியலையே சுட்டிக்காட்டுகின்றது. பிரதேச சபையில் இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படுமாக இருந்தால் நாளை இவ்வாறானவர்களே பாராளுமன்றமும் செல்வார்கள். இவ்வாறானவர்களே பாராளுமன்றமும் துர்நாற்றம் எடுக்கின்றது. எனவே இவ்வாறானவர்கள் எந்த அரசியலுக்கும் தகுதியற்றவர்கள். இந்த பிரச்சினையை யார் ஏற்படுத்தினாலும் இவர்கள் அரசியலுக்கே தகுதியற்றவர்கள். எனவே இவ்வாறானவர்களுக்கு அரசியல் வாய்ப்புகளை ஒருபோதும் யாரும் வழங்கக்கூடாது. எனவே இந்த பிரதேச சபை முதலாவது கூட்டத்தொடரிலே குண்டர்களை பயன்படுத்தியதாக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி குற்றம் சாட்டும் நிலையிலே இன்று இந்த கூட்டம் பிற்போடப்பட்ட நிலையில் கலைக்கப்பட்டிருந்தது. முப்பது நாட்களுக்குள் மீண்டும் கூடி தவிசாளரை தெரிவு செய்வார்கள் என கூறப்படுகின்றது. எனவே அடுத்ததாக இந்த பிரதேச சபையில் என்ன நடக்கும் என்பதையும் அதே போன்று இந்த பிரச்சினைக்கு யார் காரணம் என்பதையும் காணாமல் சென்றவர்களின் வாக்கு மூலமே அவர்கள் கடத்தப்பட்டார்களா மறைந்திருந்தார்களா என்பது வெளிச்சத்திற்கு வரும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.